Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
ஆழ்வார்பேட்டையில் உள்ள ரஷ்ய அறிவியல் மற்றும் கலாச்சார மையத்தில் 2024க்கான ரஷ்ய கல்வி கண்காட்சியை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். இக்கண்காட்சியில் இந்தியாவில் உள்ள ரஷ்ய கூட்டமைப்பின் தூதரக அதிகாரி மற்றும் ரஷ்ய அறிவியல் கலாச்சார மைய இயக்குனர், பல்வேறு பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடையே பேசுகிற போது அமைச்சர் கடந்த 6-7 ஆண்டுகளாக தொடர்ந்து கண்காட்சியை தான் தொடங்கி வைத்திருப்பதாக கூறினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் நீட் தேர்வு மையத்தில் ஏற்பட்ட குளறுபடி தொடர்பான செய்தியாளர்கள் கேள்விக்கு அவர் பதிலளித்தார். பொது சுகாதாரத்துறை இன்று மிகச்சிறப்பாக நடவடிக்கைகளை கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். குறிப்பாக எந்த ஒரு புதிய நோய் பாதிப்பாக இருந்தாலும் கேரளா மற்றும் தமிழ்நாடு எல்லைகளில் தீவிர கண்காணிப்பு நடைபெற்று வருகிறது என்று கூறினார்.
ரஷ்யன் கல்ச்சுரல் சென்டர் என்கின்ற இந்த அமைப்பின் சார்பில் ஆண்டுதோறும் இங்கிருந்து மருத்துவ கல்வி பயில்வதற்குரிய மாணவர்களை ரஷ்யாவுக்கு அனுப்பும் பணியினை மிக சிறப்பாக மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ரஷ்யன் எஜுகேஷன் ஃபேர் இப்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய தென்னிந்தியாவின் ரஷ்ய தூதர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த ரஷ்யாவை பொறுத்தவரை 63 மருத்துவ பல்கலைக்கழகங்கள் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து ஏறத்தாழ 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து வரை அங்கே மருத்துவ கல்வி பயில்வதற்கு மாணவர்கள் சென்று வருகிறார்கள். அந்த வகையில் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தமிழ்நாட்டிலிருந்தும் ரஷ்யாவுக்கு சென்று மருத்துவம் பயில்வது என்பது வாடிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த ரஷ்யாவில் இருக்கிற மிகப்பெரிய அந்த மருத்துவ பல்கலைக்கழகங்களின் பிரதிநிதிகள் இங்கே பங்கேற்று அதற்கான விளக்கங்களை இந்த கண்காட்சியின் மூலம் பொதுமக்களுக்கு அளிக்க முன்வந்து இருக்கிறார்கள். அதை இப்பொழுது முறையாக நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம். கடந்த ஒரு 6-7 ஆண்டுகளாகவே நான் ஆண்டுதோறும் இந்த கண்காட்சியை நானே தொடங்கி வைப்பதற்கான அந்த வாய்ப்பை தொடர்ந்து பெற்றிருக்கிறேன். அந்த வகையில் இந்த ஆண்டும் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்து இதை தொடங்கி வைக்கிற அந்த பேரினை நான் பெற்றிருக்கிறேன்.
தூத்துக்குடியில நீட் தேர்வு நடக்கிறப்ப அங்க அழகர் பள்ளியில கொடுத்த வினாத்தாள்கள்ல வேற வேற வினாத்தாள்கள் கொடுத்தது குளறுபடி இருக்கிறதா பெற்றோர்கள் வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க.
அதான் இப்போ இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கிறதால நான் எதையும் போய் ஆய்வு பண்ணவோ அல்லது இதில் வந்து பெரிய அளவிலான கருத்துக்கள் தெரிவிக்கவோ முடியாத நிலையில் இருக்கிறேன். என்றாலும் இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு தான், நீட்டு தேர்விலிருந்து விலக்கு. இந்த நீட்டு தேர்விலிருந்து விலக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஆட்சி மாற்றம் அது நிகழும்போது நிச்சயம் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
சார், இந்த கேரளாவில் வெஸ்ட் நைல் அந்த வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இதனால கேரளா 2 பேர் உயிரிழந்திருக்காங்க.
தமிழ்நாட்டில் நம்ம தடுப்பு நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
இல்லை, பொது சுகாதாரத்துறை மிக சிறப்பாக இன்றைக்கு எல்லா நடவடிக்கைகளையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கேரளாவும் தமிழ்நாடும் அதற்கான அந்த இணைப்பு வழி சாலைகள் ஒரு 13 வழி சாலைகள் இருக்கிறது. அதில் எந்த ஒரு புதிய நோய் பாதிப்பாக இருந்தாலும் அங்கிருந்து வரும்போது அதற்குரிய நடவடிக்கைகளை அந்த ஒவ்வொரு எல்லையிலும் தீவிரமாக கண்காணித்து நடவடிக்கை எடுத்து வருகிறார்.
அதே போல நீட் ஒட்டி தான் அந்த குஜராத்ல எல்லாம் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சு. இங்க நிறைய கெடுபிடிகள் எல்லாம் இன்னைக்கு வருது. அங்க ஒரு பக்கம் கொஸ்டின் பேப்பர்
இல்லை, இந்த நீட்டு தேர்வு தொடக்கத்திலிருந்தே கெடுபிடிகளும் குழப்பங்களும் குளறுபடிகளும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இதற்கு ஒரே தீர்வு நான் சொன்னதுதான்.